வெளியே வந்த kanimozhi அக்கா திடீர் மாற்றம், விழி பிதுங்கிய திமுக கூட்டம். முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் பிறந்தநாள் விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் திமுக மகளிர் அணி சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட MP kanimozhi சீமான் குறித்து பேசிய கருத்து அப்படியே திமுகவுக்கு திரும்பியுள்ளது. நடிகை விஜயலட்சுமி கொடுத்த புகாரின் பேரில் சீமான் விசாரணைக்கு ஆஜராகி வந்தார். அதற்கு முன்னதாக செய்தியாளர் சந்திப்பில் வயசுக்கு வந்த பொன்னையா கற்பழித்தேன் என எள்ளலான உடல் மொழியில் பேசியது பலரையும் முகம் சுளிக்க வைத்தது. அதனைத் தொடர்ந்து விருப்பப்படியே வந்தார் என்று மீண்டும் பேசி முகம் சுளிக்க வைத்தார். சீமானின் இத்தகைய பேச்சு விமர்சனத்தை பெற்று வருகிறது. சீமான் பேசுவதை ரசிக்கவும் ஒரு கூட்டம் இருக்கிறது. பொதுவெளியில் எப்படி பேச வேண்டும் என்று தெரியாதவர் என பல விமர்சனங்களை அடுக்கி வருகின்றனர். ஆனால் இவரின் பேச்சு வரவேற்பும் பெற்றுள்ளது. குறிப்பாக என் மீது எத்தனையோ வழக்குகள் இருந்தாலும் இந்த வழக்கை விசாரிக்க கட்டாயப்படுத்துவது என்னுடைய அரசியலை எதிர்க்க முடியாமல் தான் திமுக இப்படி பழிவாங்கவும் பெண்களுக்கு தினம்தோறும் பாலியல் துன்புறுத்தல் நடந்து வருகிறது. அதில் கவனம் செலுத்தாமல் என் மீது பழிவாங்கும் நோக்கத்தில் திமுக முனைப்பு காட்டுவதாக தெரிவித்தது கவனம் பெற்றுள்ளது. இந்நிலையில்தான் kanimozhi சீமான் குறித்து பேசுகையில் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை இது குறித்து கேள்வி எழுப்ப வேண்டும். இதைவிட கேவலமாக பெண்களை அவதூறாக பேசுவதை கேட்டுக்கொண்டு சகித்துக் கொண்டு எப்படி கட்சியில் இருக்கிறார்கள் என எனக்கு தெரியவில்லை என்று விமர்சித்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட பெண்ணை குற்றம் சாட்டும் விதமாகவும் அவருடைய கண்ணியத்தை குலைக்கும் விதமாகவும் சீமானின் பேச்சு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் சீமானின் பேச்சு குறித்து kanimozhi கூறியுள்ள விஷயம் கவனம் பெற்றிருக்கிறது. பெண்களுக்கு கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் பாதுகாப்பு மிகவும் கேள்விக்குறியாக உள்ளது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சீர்குலைந்து வருகிறது. இவ்வளவு நாள் இது குறித்து எப்போதாவது பேசியிருக்கிறாரா kanimozhi? கடந்த அதிமுக ஆட்சியில் டாஸ்மாக் கடையால் பெண்கள் தாலி அறுபடுகிறது, முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விமர்சித்திருந்தார். ஆனால் இந்த ஆட்சியில் தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடை இருக்கிறது. பொதிப்பொருளை சரளமாக கிடக்கிறது. இதனால் தினம்தோறும் பெண்கள் துன்பப்படுகின்றனர். இதையெல்லாம் ஒரு நாளாவது தட்டி கேட்டிருக்கிறார்களா? அண்ணன் ஆட்சி சிறப்பாக நடைபெறுகிறது என கனவில் நினைத்து பார்த்திருக்கிறார்களா என சரமாரியாக விமர்சனத்தை கொடுத்து வருகின்றனர் நெட்டிசன்கள். இதெல்லாம் kanimozhi அல்ல, திமுகவில் இருப்பவர்கள் யாரும் சொல்ல அருகதை கிடையாது. முதலில் தங்கள் கட்சியில் இருக்கும் பிரச்சனையை தலையிட்டு நடவடிக்கை எடுங்கள், பிறகு மற்ற கட்சிக்குள் தலையிடலாம் என நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள் பதில் கொடுப்பதால் திமுக முக்கிய புள்ளிகளே விழிபிதுங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஸ்டாலினிடம் உங்கள் கட்சி தலைவர் என்றால் ஒரு நியாயம், எதிர்க்கட்சிகளுக்கு என்றால் ஒரு நியாயமா என சரமாரியாக கேள்விகளை எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.